ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சி கலெக்ஷனோட லைவ் வீடியோ தான் இப்போ வந்துட்டு இருக்கு. ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. சாஃப்ட் சில்க் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லைவ் வீடியோ வந்திருக்கு, வருது இப்போ. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi sister. Hi sister, good morning. Volume கேக்குதுங்களா? சவுண்ட், ஆடியோ, வீடியோ வருதுங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன அப்படி கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Elampillai Soft Silk Sarees தான். இதில் வந்து நிறைய லைவ்லேயே நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதுக்காக நான் கொஞ்சம் முயற்சி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, இருக்கிற பீசஸ் நான் போடுறேன், இந்த வீடியோல போடுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து என்ன ஒரு இது அப்படின்னாக்கல, உங்களுக்கு 1500க்கு மேல வரக்கூடிய சாரீ தான். உங்களுக்கு சின்ன சின்ன நூல் விலகல் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். சில சாரீஸ்ல கண்டிப்பா இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்கிறதுனால உங்களுக்கு ரேட் வந்து இந்த அளவுக்கு ரீசனபிளா கிடைக்குது. இதோட ரேட்டுமே ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறேன், 630, 630 ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஃப்ரீ ஷிப்பிங், எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் கிடையாது உங்களுக்கு. நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரின்னும் போது ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். பார்த்துட்டு பே பண்ணிக்கோங்க. இன்னைக்கான கலெக்ஷன் நம்ம பார்த்துடலாம்.
சூப்பரான ஒரு கிரீன் ஷேட், டபுள் ஷேட் மாதிரி வரும் இந்த கலர்லாம். அவ்வளோ நீட்டான ஒரு கலெக்ஷன். ப்ளூ கலர்ல சன்ன பார்டர் வரும் உங்களுக்கு. சூப்பரான பார்டர் டிசைன், புட்டாஸ் டிசைன் வந்துடும். எல்லா சாரியுமே கொஞ்சம் ஃபாஸ்டா நான் காட்டிடுறேன், ஏன்னா நிறைய கொஞ்சம் போட வேண்டியது இருக்கு. அது பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். இதோட பல்லு டிசைன், இது வந்து பல்லு டிசைனா வரக்கூடியது. சூப்பரான ஒரு பல்லு டிசைன். பிளவுஸ் பார்ட் நீங்க நல்லா ஆரி ஒர்க் பண்ணலாம், எம்ப்ராய்டர் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஒர்க் நல்லா பண்ணி போடக்கூடிய பிளைன்ல ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் 630 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் நான் காட்டிடுறேன். Good morning sister. ஒரு மாதிரி ரெட் கலர், அழகான ஒரு ரெட். இதுவுமே சன்ன பார்டர் டிசைன் தான். இதுலயுமே சேம் அதே டிசைன் தான். இந்த செக்குடு பேட்டர்ன் உள்ள வந்து புட்டாஸ் டிசைனா வரும். கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது வந்து பல்லு டிசைன், பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். நல்ல பிளைன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஷைனிங் மெட்டீரியல். இது வந்து சாஃப்ட் சில்க் அப்படின்றதுனால மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணி போடலாம். Thank you sister, thank you sister. எந்த கலர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி கனகாம்பர கலர்லேயே கொஞ்சம் ரெட்டிஷ் மாதிரி வருது. அதுல வந்து ப்ளூ கலர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதுவுமே இந்த மாதிரி டிசைன், புட்டாஸ் டிசைன். கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. எந்த சாரி வேணுமோ அந்த சாரி வந்து கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. ப்ளூ கலர்ல இந்த மாதிரி பார்டர் டிசைன். பல்லு பார்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைனா வரக்கூடியது. சூப்பரா இருக்கும். மெட்டீரியலுமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிளவுஸ் பார்ட், பார்டர் என்ன கலர், பல்லு என்ன கலரோ சேம் அந்த கலர்ல பிளவுஸ் பார்ட். ரேட் வந்து சிஸ்டர் 630, 630 ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். சாஃப்ட் சில்க் இதெல்லாம் ரொம்ப ரேட்டுக்கு ஷோரூம் ரேட். இது பாக்ஸ் ஐட்டம். ஷோரூம் ரேட் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கல 1500 மேல போயிட்டு இருக்கக்கூடிய சாரி இது. உங்களுக்கு கண்டிப்பா நீங்க வேணும்னா கூட செக் பண்ணி கூட பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு போகக்கூடிய சாரீஸ் தான். எல்லம்பிள்ளை சாஃப்ட் சில்க் நம்ம மேனுஃபேக்சரே நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர், அழகான ஒரு கிரீன். பல்லு டிசைன். இது வந்து பல்லு டிசைன், பிளவுஸ் பார்ட். இதுதான் உங்களுக்கு பிங்க்ல பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர் காம்பினேஷன் இதுதான். உங்களுக்கு புட்டாஸ் டிசைனும் இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன். எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. Yellow colour, அழகான எல்லோ சன்ன பார்டர். இது வந்து உங்களுக்கு சன்ன பார்டர்ல வருது. ஹாய் சிஸ்டர், சூப்பரான ஒரு டிசைன்ங்க, அழகா இருக்கு. சாரி சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன் அழகான ஒரு பல்லு, செம்ம நீட்டான பல்லு. எல்லா சாரிக்குமே இந்த பட்டு சாரி லெவல்ல உங்களுக்கு பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்ட் நல்ல டார்க் நேவி ப்ளூ கலர்ல பிளவுஸ் பார்ட். எல்லோக்கு இந்த கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. 630 சிஸ்டர், 630 ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அழகான ஒரு இது வந்து ஒரு மாதிரி நாவற்பழ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. வயலட் சைட்ல இருக்கக்கூடிய colour combination, green colour border design, சன்ன பார்டர். ரொம்ப அழகான சாரீஸ் எல்லாமே. சாரீ சூப்பராக இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு இருக்கு சாரீ கலெக்ஷன் எல்லாமே. பல்லு டிசைன் சூப்பரான ஒரு கிரீன் ஷேட்ல பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேத்தா போல உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் பிளைன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன மாதிரினாலும் ஒர்க் பண்ணி போடலாம். பிளை அப்படியே கூட நீங்க வேர் பண்ணலாம். உங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி அப்படியே வேர் பண்ணீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். கிரே பிங்க் கலர், இந்த கலர்லாம் ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன். சாஃப்ட் சில்கில் இது ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன். சூப்பரான ஒரு பார்டர், பார்டர் செம்ம நீட்டாக இருக்கு. இதுக்கு வரக்கூடிய பல்லு டிசைன் இதுதான் பல்லு டிசைன். அழகான ஒரு பிளவுஸ் பார்ட் சூப்பராக இருக்கு இல்லையா? பிளவுஸ் பார்ட்டுமே அட்டகாசமா இருக்கு. கிரே கலருக்கு இந்த கலர் காம்பினேஷன்லாம் செம்ம நீட்டா இருக்கு. Rate 630 sister, 630 free shipping. Tamil Nadu Pondicherry free shipping. Other state மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். ஒரு பாசி கிரீன் கலர், அழகான பாசி கிரீன் கலர், இந்த மாதிரி சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு டிசைன் இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைனா வரக்கூடியது. இது வந்து பிளவுஸ் பார்ட், சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட், அட்டகாசமான டிசைன், செம்ம நீட்டா இருக்கும். சாரி ரொம்ப சாஃப்டா இருக்கும், மெட்டீரியல் அவ்வளோ நீட்டா இருக்கும், வேர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ப்ளீட்ஸ் சூப்பராக வரும். இதெல்லாம் அவ்வளோ நீட்டான saree collection. Pink with green most வாண்டடான sorry. Soft சில்க்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. பிங்க்கு கிரீன் கலர் பல்லு டிசைன், இந்த மாதிரி பல்லு வித் பிளவுஸ் பார்ட். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது. எந்த சாரீ வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் சென்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான கிரீன் கலர், சூப்பரான கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் செம்ம அழகா இருக்குங்க. உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி இல்ல பாருங்க, புட்டாஸ் டிசைன் ஹெவியா வரும் உங்களுக்கு. பல்லு டிசைன் சூப்பரான ஒரு பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு, அட்டகாசமா இருக்கு பாருங்க. சாரீஸ்லாம் அவ்வளோ நீட்டா இருக்கு. பிளவுஸ் பார்ட் நல்ல டபுள் ஷேட்ல உங்களுக்கு ஒரு கனகாம்பர கலர்ல பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்கும் சாரி, அட்டகாசமா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மெட்டீரியல் டபுள் ஷேட்ல வரதுனால செம்ம நீட்டா இருக்கு சாரி. சாஃப்ட் சில்க்னாவே அந்த டபுள் ஷேட் எப்பவுமே இருக்கும்.
ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பிங்க் கலர், இந்த மாதிரி பிங்க் வித் கிரீன் கலர். இது ஒரு டிசைன் சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு சாரி. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நீட்டான ஒரு பல்லு டிசைன். இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைனா வரக்கூடியது. அட்டகாசமா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்லாம் சூப்பரா இருக்கும். அதுக்கேத்தா போல உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் டபுள் ஷேட் ஷைனிங்ல அந்த பிங்க்கும் கிரீனும் கலந்த மாதிரி ஒரு ஷேக் பண்ணும்போது அந்த கலர் காம்பினேஷன் வந்து அழகா தெரியுது. நீட்டா இருக்கும் இந்த சாரீஸ்லாம். வேர் பண்ணி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு. ஒரு அழகான ஆரஞ்சு கலர், செம்ம நீட்டான கலர் காம்பினேஷன். ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட் கலர், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், சூப்பராக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன் வந்துடும், எல்லா இடத்துலையுமே வரும். இது வந்து பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு. பிளவுஸ் பார்ட் கான்ட்ராஸ்ட் எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும் சாரி, நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்த கலர் கிரீன் கலர், சூப்பரான ஒரு green with green colour combination. இதெல்லாம் அவ்வளோ ரேரான கலர் காம்பினேஷன். கிரீனுக்கு எப்பவுமே அந்த கிரீன் வரும்போது கொஞ்சம் ரேர் தான். பட்டு சாரியில தான் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் கொடுப்பாங்க. கிரீனுக்கு கிரீன் கலர், அழகான ஒரு பல்லு டிசைன் பாருங்க. இதுதான் பல்லு டிசைனா வரக்கூடியது. பிளவுஸ் பார்ட்டுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் பிளவுஸ் பார்ட். கொஞ்சம் சவுண்ட் இருக்கும் உங்களுக்கு, ஏன்னா பக்கத்துல வந்து கோயில் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, அதனால சவுண்ட் இருக்கும். பாட்டில் கிரீன் இல்லை, அதுல இருந்து கொஞ்சம் லைட்டா தான் இருக்கும். இது வந்து ரொம்ப டார்க் கலர் கிடையாது, ஒரு மாதிரி பாட்டில் கிரீன் தான் இன்னும் கொஞ்சம் திக்கா இருக்கும். அதுலேயே வந்து காஃபி ப்ரௌன், சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் கலர், செம்ம அழகா இருக்குங்க சாரி. சூப்பரான ஒரு டிசைன், அட்டகாசமான மெட்டீரியல். மெட்டீரியலுக்காகவே கண்டிப்பா வாங்கலாம். கலர் காம்பினேஷன் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கண்டிப்பா மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட் காஃபி ப்ரௌன். இது வந்து உங்களுக்கு காஃபி ப்ரௌன்ல வரக்கூடியது. கொஞ்சம் சவுண்ட் மட்டும் இருக்கும், ஒரு 2 டேஸ்க்கு அப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர், அழகான ஒரு ப்ளூ கலர், செம்ம நீட்டான ஒரு கலெக்ஷன். ப்ளூ கலர்ல இந்த மாதிரி பார்டர் டிசைன், ஒரு 2.5 இன்ச்சு பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு பல்லு டிசைன், சூப்பரான ஒரு பல்லு. இது வந்து பிளவுஸ் பார்ட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல காம்பினேஷன், அட்டகாசமான காம்பினேஷன், நீட்டா இருக்கு பாருங்க. சாரி சூப்பரா இருக்கும். பனாரசி சில்க்கு இப்போ ஸ்டாக் எதுவும் வரலைங்க சிஸ்டர், வந்தா கண்டிப்பா போடுறேன். இது ஒரு மாதிரி க்ரீம் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு பாருங்க, ஐஸ்கிரீம் கலர் மாதிரி.
Sky blue colour இதுல இல்லைங்க சிஸ்டர். ஸ்கை ப்ளூல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வரல. ஆனா கான்ட்ராஸ்டா ஒரு கலர் இந்த மாதிரி கொடுக்கும்போது அதுக்கு கான்ட்ராஸ்டா வேணா வரலாம். ஸ்கை ப்ளூ இல்லை. ஒரு முன்ன காட்டின, இதுக்கு முன்னாடி காட்டின கலர் வேணா அந்த ப்ளூ கலர் இருக்கு, நீங்க பாருங்க. ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு ஐஸ்கிரீம் கலர், இந்த மாதிரி ப்ளூ கலர் பார்டர் டிசைன், இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாரி. அழகான ஒரு பல்லு டிசைன், சூப்பரான ஒரு பல்லு. ரேட் 630 சிஸ்டர். அழகான ஒரு பிளவுஸ் பார்ட், சூப்பராக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ப்ளூல காம்பினேஷன், இந்த ஒயிட் கிடையாது, இது க்ரீம் கலர். க்ரீம்க்கு அந்த மாதிரி ப்ளூ கலர் காம்பினேஷன் சூப்பர். அதுல புட்டாஸ் டிசைன் அட்டகாசமா இருக்கும் உங்களுக்கு. சீ கிரீன் கலர் வரும் சிஸ்டர், பாருங்க. பிங்க் கலர், ஒரு கனகாம்பர கலர், ஒரு மாதிரி அழகான பிங்க் ஷேட்ல வருது. கிரீன் கலர் பார்டர் டிசைன், ஃபுல்லா புட்டாஸ் டிசைன். அழகான ஒரு பல்லு டிசைன், சூப்பரா இருக்கு இல்லையா பல்லு டிசைன். இதுக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட், இது பல்லு, இது blouse part. Thank you sister. அழகான கலர் காம்பினேஷன், கலர்லாம் சூப்பராக இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அட்டகாசமான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி கிரீன் இருக்கு. இதுவும் சீ கிரீன் கலர் தான் இது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். பாருங்க, பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர் காம்பினேஷன்லாம் அட்டகாசமா இருக்கும். இதுல வரக்கூடிய பல்லு டிசைன், இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைனா வரக்கூடியது. பிளவுஸ் பார்ட் சூப்பரான ஒரு ப்ளூ கலர் பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன். நீங்க கேட்ட சேம் கலர் அழகா இருக்கு இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சிஸ்டர். டோலா சாரி போடுறோம் சிஸ்டர், ஸ்டாக் வர இருக்கு, போடுறேன், கண்டிப்பா போடுறேன். ஒரு க்ரீம் கலர், இதுவுமே கலர் அழகான ஒரு க்ரீம் கலர்ல கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர், இந்த மாதிரி ப்ளூ கலர் பார்டர், உங்களுக்கு பல்லு டிசைன், இது பிளவுஸ் பார்ட். நீட்டா இருக்கு இல்லையா? நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு பாசி கிரீன் டைப்பு, லைட் பாசி கிரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷன். பிளவுஸ் பார்ட், இது அழகான ஒரு பிளவுஸ். அண்ட் பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பல்லு டிசைன் அழகா இருக்கு இல்லையா? நீட்டா இருக்கு சாரி. வாட்ஸ்அப் நம்பர் இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் சிஸ்டர், நீங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். மேலே உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்லேயே வரதா என்னன்னு தெரியல, கண்டிப்பா கீழே கொடுக்குறேன், நீங்க இது பண்ணிக்கோங்க. ரேட் 630 சிஸ்டர்.
630, 630 ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு க்ரீம் கலர். சித்தார்த் வரும் சிஸ்டர், கண்டிப்பாக போடுறேன். நான் அப்பப்போ கொஞ்சமாக தான் வந்துகிட்டு இருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணி வாங்கிட்டு தான் இருக்கேன். நேற்று ஈவினிங் கூட லைவ் போட்டிருந்தேன். அது ஓரளவு முடிஞ்சுது. கண்டிப்பாக கொண்டு வரேன் சிஸ்டர். க்ரீம் கலர், இந்த மாதிரி ப்ளூ கலர்ல, டார்க் ப்ளூ கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட். இதெல்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. க்ரீம் கலர் எப்பவுமே எல்லாருக்குமே சூட்டபிளாக இருக்கும். நீட்டாக இருக்கும். சாரியும் அவ்வளோ நீட்டாக இருக்கக்கூடிய சாரி. எல்லா சாரிலுமே புட்டாஸ் டிசைன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிசைன்ல இருக்கும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பிங்க் கலர். இந்த மாதிரி pink colour, dark bottle green. இதுதான் உங்களுக்கு பாட்டில் கிரீன் மாதிரி வரும். சூப்பரான ஒரு பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட். செம்ம நீட்டா இருக்கு இல்லையா சாரி? கலர் காம்பினேஷன் அந்த சாரி கலரை விட அந்த பல்லு பிளவுஸ் பார்ட் கலர்ஸ் ரொம்ப ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்கு சாரி. காம்பினேஷன் அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த colour grey with violet colour மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர். இதெல்லாம் rare colour combination. Evening video time வந்து 6:30 சிஸ்டர். அழகான ஒரு கிரே கலர். ஃபேன் போடுறதுனால உங்களுக்கு பறக்குதுன்னு நினைக்கிறேன். அழகான கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு இல்லையா? பாருங்க, அழகான ஒரு கலர் காம்பினேஷன். வயலட் கலர்ல உங்களுக்கு பல்லு டிசைன் அண்ட் வயலட் கலர்ல பிளவுஸ் பார்ட். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட். நல்லா ஒர்க் பண்ணி போடலாம். இதெல்லாம் உங்களுக்கு சின்னதா ஒரு எம்ப்ராய்டிங் போட்டீங்கன்னா கூட அழகா இருக்கும் சாரி. அடுத்து வந்து கனகாம்பர colour with blue colour border. நீட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நூல் மட்டும்தான் இதா இருக்கும் வெளியே, மற்றபடி டேமேஜ் இருக்காது. அழகான ஒரு வயலட் ப்ளூ கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட். சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. வயலட் ப்ளூ கலர் செம்ம நீட்டா இருக்கும் சாரி. அட்டகாசமான ஒரு டிசைன். சாரியோட கலர் காம்பினேஷன் இதுதான். நல்ல டபுள் ஷேடா இருக்கு. ஒரு கனகாம்பர கலர், ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியுது. சாரி வந்து டபுள் ஷேடுன்றதுனால என்னால கரெக்டா அந்த கலர் சொல்ல முடியல. நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர், பாசி கிரீன். செம்ம அழகா இருக்கு சாரி. கலர்லாம் ஒவ்வொரு கலருமே அட்டகாசமா இருக்குங்க. காம்பினேஷனுமே சூப்பரா இருக்கு பாருங்க. சாரியோட கலர் வந்து பாருங்க, இந்த மாதிரி ஏதாவது சின்னதா நூல் கொஞ்சம் லைட்டா இது ஆகியிருக்க மட்டும்தான் வாய்ப்பு இருக்க வழியே, மற்றபடி வேற எந்த ப்ராப்ளமும் இந்த சாரியில கிடையாது. நல்லா பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரக்கூடிய சாரீஸ். உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. ப்ரெஸ் பீஸ்ல எங்கனாலும் கிடைக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி ரேட் அதிகமா இருக்கும். ஆனா உங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு கம்மி பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா சாரியுமே நம்ம இப்படிதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு பாசி கிரீனுக்கு வயலட் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்கங்க. நீட்டா இருக்கு சாரி. சாரியோட கலர் இதுதான் உங்களுக்கு அட்டகாசமான கலர் காம்பினேஷன். அடுத்த colour yellow colour with green colour border design. ஒரு ராமா கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு இல்லையா? சாரி அட்டகாசமா இருக்கு. பார்டர் பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம் சூப்பரான ஒரு டிசைன். கலர் காம்பினேஷன் அவ்வளவு அழகா இருக்குங்க. இந்த பாருங்க பிளவுஸ் பார்ட் செம்ம சூப்பரா இருக்கு. காம்பினேஷன் பாருங்க. இந்த எல்லோ கலருக்கு இந்த கிரீன் கலர் எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவையில்லாம நான் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். அதனால பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா புக் பண்ணிக்கலாம் நீங்க. கலர்ஸ் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கு. நம்ம நிறைய பார்க்குறோம். சாஃப்ட் சில்க்லாம் எந்த அளவுக்கு ரேட் போயிட்டு இருக்கு, ஷோரூம் ரேட்டெல்லாம் என்ன ரேட்டுன்னு பார்க்குறோம். அதுதான் நம்ம பார்த்துட்டு தான் நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக கஸ்டமர் நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்ற ஒரு எய்ம்ல தான் நான் இதை போட்டுட்டு இருக்கேன். பாருங்க, ஒரு இதெல்லாம் நெல்லிக்காய் அந்த கிரீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் காம்பினேஷன். உள்ள வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் சூப்பரான ஒரு பல்லு டிசைன். அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட் ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஜரி பார்டர், உங்களுக்கு கை ஹேண்ட்ஸுக்கு பார்டர் டிசைன் நல்லாவே இருக்கு. சூப்பரா இருக்கும். அவ்வளோ நீட்டா இருக்கு சாரி. அடுத்து வந்து ஆரஞ்சு கலர், செம்ம நீட்டான இது. ஆரஞ்சு கலர் எப்பவுமே சூப்பராக தான் இருக்கும். அதுல வந்து கிரீன் கலர் கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். பாருங்க, ஒரு மாதிரி கிரீன், அழகான கிரீன், நீட்டா இருக்கு இல்லையா? அந்த பல்லு டிசைன் சூப்பரா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி டசல் வரும். சிலதுல வந்து டசல் வரும் ஃப்ரெண்ட்ஸ், சிலதுல வந்து டசல் வராது. அழகா இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து எல்லோ கலர் தான். சூப்பரான ஒரு எல்லோ. இந்த மாதிரி ஒரு silver and gold copper colour கலந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் rare colour combination. Colour combination கிடைச்சாலும் இந்த மாதிரி பார்டர் கிடைக்காது உங்களுக்கு. பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட் நல்லா மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க பிளவுஸ் பார்ட். இந்த yellow maroon colour combination super. Next colour இதுவுமே கிரீம் கலர். சூப்பரான ஒரு கிரீம் கலர்ல அட்டகாசமான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லா இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன் கொடுத்துருவாங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு இல்லையா? அழகான டிசைன், பல்லு டிசைன். அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். எந்த சாரீ வேணுமோ கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. 630 உங்களுக்கு 630 ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அதர் ஸ்டேட் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பே பண்ண வேண்டியது. ஒரு மாதிரி கிரீன் ஷேடு, இது வந்து பாசி கிரீன், அதுலேயே அரக்கு கலந்த மாதிரி ஒரு அழகான கலர் காம்பினேஷன். பார்டர் செம்மையா இருக்கு.
ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல அட்டகாசமான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு டிசைன் சூப்பரான ஒரு பல்லு. இது பல்லு டிசைன். பிளவுஸ் பார்ட் பாருங்க, இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது. செம்ம நீட்டா இருக்கு. சாரியை மிஸ் பண்ணிடாதீங்க, எந்த சாரியும் மிஸ் பண்ணிடாதீங்க. பாசி கிரீன்ல இது ஒரு பாசி கிரீன், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், அழகா இருக்கு. சாரி சூப்பரா இருக்குங்க. பல்லு design and blouse part. Next வந்து ஒரு ப்ளூ கலர். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க இல்லையா, இந்த ப்ளூ இருக்கு சிஸ்டர், பாருங்க இந்த ப்ளூ இருக்கு. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். அழகான ப்ளூ, டபுள் ஷேட்ல கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு. பார்டர் டிசைன் எவ்வளவு இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன் அண்ட் இதோட பிளவுஸ் பார்ட் சூப்பரான ஒரு பிங்க் கலர் பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒட்டி இருக்கிறது ஏன் அப்படின்னாக்கல, இந்த இடத்துல ஒரு சின்னதா நூல் விலகல், இதுக்காக தான் நான் இங்க ஒட்டி வச்சேன். ஏன்னா தெரியறத மட்டும் நாம் காட்டுவோம் அப்படின்றதுக்காக நான் இங்க ஒட்டி வச்சிருந்தேன். பாருங்க, இந்த மாதிரி சின்னதா ஏதாவது சின்ன லைட்டா நூல் விலகல், அது நூல் இழுத்துருக்கும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் கலர் பாசி கிரீன் கலர், சூப்பரான ஒரு பாசி கிரீன் கலர், செம்ம நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ராமா கிரீன்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன் அண்ட் இதுக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட், செம்ம நீட்டான ஒரு பிளவுஸ் பார்ட். காப்பர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ இதுதான் உங்களுக்கு. எல்லோ கலர், இதெல்லாம் ஒரு அழகான ஒரு எல்லோ கலர். இது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க, மஸ்டர்ட் எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட பார்டர் பல்லு டிசைன், இது அழகான ஒரு பல்லு. இது வந்து பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது. இதுதான் பிளவுஸ் பார்ட், நல்லா கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சாண்டல் எல்லோ மாதிரி அவ்வளோ நீட்டா இருக்கு சாரி. அடுத்த கலர் ஆரஞ்சு கலர். எந்த சாரி வேணுமோ புக் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கலாம் நீங்க. இந்த மாதிரி பார்டர் டிசைன், பாட்டில் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு, சூப்பரான ஒரு பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட், நல்ல contrast. Next yellow colour. Good morning sister. Yellow colour, இந்த மாதிரி கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லோக்கு எப்பவுமே அந்த கிரீன், எந்த எல்லோவா இருந்தாலும் கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட். இன்னும் ஒரே ஒரு கலர் மட்டும் இருக்கு. 630 சிஸ்டர்.
630 ரூபாய், free shipping. Tamil Nadu free ship, Tamil Nadu Pondicherry free shipping. Other state மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். பாசி கிரீன் தான் கலர் காம்பினேஷன் வந்து பாசி கிரீன் தான். பார்டர் வந்து பிங்க் கலர் பார்டர் டிசைன். பல்லு பாருங்க, இது அழகான ஒரு பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட், சூப்பரான பிளவுஸ் பார்ட். இந்த வீடியோல வரக்கூடிய சாரீஸ்ல எந்த சாரீ உங்களுக்கு கரெக்டா பிடிக்குதோ அதை வந்து கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் சென்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you, thank you, thank you.